வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற எங்களுடைய அண்ணன் மதிப்பிற்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் 2026இல் தொடர்ந்து கூட்டணியில் திமுக கூட்டணியில் இருப்பார் என்றால் திமுகவினுடைய அரசு தலைவர் மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு தலித் ரெப்ரசன்டேட்டிவ்க்கான எங்களுடைய தோழர் அண்ணன் திருமாவளவனுக்கு அவர்களுக்கு 2026இல் துணை முதல்வர் வழங்க வேண்டும் என்பது தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியை சார்ந்துள்ள பொதுச் செயலாளர் சண்முகராஜா எங்களது கோரிக்கையும், அதை தொடர்ந்து அந்த கூட்டணியில் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி அந்த துணை முதல்வர் வேண்டும் என்பதை அண்ணன் வலியுறுத்த வேண்டும் என்பதையும், இல்லை என்றால் அதிகார பகிர்வு வேணும் என்பதற்காக அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி அவரது தலைமையிலோ அல்லது வேறு சில கூட்டணியின் தலைமையிலோ அவர் பணியாற்றி அரசியல் அமைப்பு சட்டத்திலே உருவாக்கப்பட்ட அரசியல் அமைப்பு சட்டத்திலே உருவாக்கப்பட்ட அனைவருக்குமான அதிகார பகிர்வு என்பதை பேசக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அந்த அதிகார பகிர்வை வேற கூட்டணியில் சேர்ந்து பயணித்து அந்த அதிகார பகிர்வை பெற வேண்டும் என்பதை தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி வலியுறுத்துகின்றது. அதிகார பகிர்வு என்பது எல்லாருக்கும் வேணும். அதை வந்து முன்னிறுத்தி தான் தளபதி விஜய் பேசியிருக்காரு. அது நல்ல விஷயம்தான். ஆனா அவர் வந்து எடுத்தோடனே வந்து எல்லாரும் சில விமர்சனங்கள் சொல்றாங்க, அவர் வந்து கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதற்காக சொல்றாங்கன்னு. நாங்க வந்து அதை அப்படி பார்க்கல. நாங்க எப்படி பார்க்கறோம்னு கேட்டீங்கன்னாக்க, விஜய் சொல்லிய விஷயங்கள் வந்து எல்லாரையும் அரவணைச்சு எல்லாருக்குமான பதவிகளை எல்லாரும் பெறுங்க அப்படின்ற மாதிரி தான் நாங்க நினைக்கிறோம். அதுதான் உண்மையான ஜனநாயகம். எல்லா சக்திக்குமான அதிகாரம், எல்லா ஜாதிக்குமான அதிகார பகிர்வு கிடைக்க வேண்டும் என்பதை அவர் விரும்புறாரு. அதுதான் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியும் விரும்புது. 2026 சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 5லேருந்து 6 கூட்டணி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் தமிழகத்திலே இருக்கு. அந்த 5 கூட்டணியிலேருந்து 6 கூட்டணியில வந்து இருக்கும் உருவாக்கும் பட்சத்துல திமுக இருக்க கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய பங்கு வகிக்கின்ற கட்சிகள் வந்து வெளியே வந்து விஜய் கூட கூட்டணியில் வைக்கக்கூடிய வாய்ப்புகள் 80% 90% இருக்கு. அது வந்து காலத்தின் கட்டாயத்தின் முதல்ல அது அரசியலினுடைய முதிர்ச்சியில வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் எங்களுடைய அனுபவமாக இருக்குது. 2020 எப்படி வேணாலும் அரசியலில் நடக்கலாம், யார் யார் கூட வேணாலும் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. எங்களுடைய வந்து அனுமானம் வந்து திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் சில கட்சிகளுக்கு இருக்கின்றது எங்களுடைய அனுமானம். அமரன் திரைப்படம் நீண்ட நாட்களுக்கு முன்னாலே, ஒரு குறிப்பிட்ட ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாலே டீசர் வெளியிடப்பட்டது. டீசர் வெளியிடப்படும் காலகட்டத்தில் அந்த டீசரில் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளை போன்று சித்தரித்தும் சில தகாத வார்த்தைகளால் அந்த படத்தினுடைய டீசர் வெளிவந்த காரணத்தினால் தமிழகத்திலே முதல் முதலிலே தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி தான் அந்த திரைப்படத்தை வன்மையாக கண்டித்து கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டங்களும் கண்டன ஆர்ப்பாட்டங்களை செய்து சிறை சென்றுள்ள சில மாவட்டங்களில் எங்களது தோழர்கள் சிறை சென்றுள்ளார்கள். நம்ம காங்கிரசினுடைய பொதுச் செயலர் தலைவர் வந்து செல்வ பெருந்தகை அது வரி விலக்கு வேணும் என்பதையும் கேட்டிருக்காரு. ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவர்லாம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து முன்மொழிஞ்சிருக்கிறது. அதையும் நாங்கள் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அந்த படத்தை திரும்பவும் அவர்கள் பார்த்து இஸ்லாமிய மக்களை எப்பொழுதும் எந்த திரைப்படத்திலையும் ஒரு தீவிரவாதி போன்றே சித்தரித்து காட்டுகின்றார்கள். மற்ற சமூக மக்கள், ஆனால் அதிக சமூக மக்கள் வாழ்கின்ற இந்தியாவில் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் தீவிரவாதி என்பது தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி ஒரு கேள்வியாக வைக்கிறது. மக்கள் மற்ற சமூகங்களில் வாழ்கின்ற மக்கள் எந்த ஒரு செயலும் செய்யவில்லையா? இந்து சமூகங்கள் இருக்கின்ற இந்து சகோதரர்கள் இந்த தீவிரவாத செயல்களை செய்யவில்லையா என்பதை தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி வன்மையாக கண்டித்து அந்த ஒரு கேள்வியும் தமிழக அரசுக்கும் வரிவிலக்கு கோரிய செல்வ பெருந்தகை தலைவர் சகோதரர் செல்வ பெருந்தகைக்கும் ஒரு கேள்வியாக தமிழக அரசுக்கு தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி கோரிக்கையாக வைக்கின்றது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த படத்தை பார்த்துட்டு வந்து வெகுவா வந்து கமலஹாசனையும் பாராட்டியிருக்காரு, சிவகார்த்திகேயன் பாராட்டியிருக்காரு. ஆனா ரெண்டு பேரையும் பாராட்டும் போது நெஞ்சில் சுமந்து இருக்கின்ற வந்து சிறுபான்மை மக்களை வந்து மனதில் வைக்கலன்றதான் எங்களை மாதிரி ஆட்கள் வந்து ஒரு கோரிக்கையா நாங்க சொல்றோம் நம்ம. ஏன்னா அவங்களையும் ஒரு மனசுல வச்சிருக்கணும். படம்ன்றது வந்து ஒரு பொழுதுபோக்கான விஷயம். இந்த பொழுதுபோக்கான விஷயத்துல வந்து மக்கள் வந்து விமர்சனம் செய்யக்கூடிய விஷயங்களை அவர் வன்மையா கண்டிக்கணும். அவர் எல்லாத்துக்குமான முதல்வர் தானே அவரு. அப்ப வந்து சிறுபான்மை வாக்கு மட்டும் உங்களுக்கு வேணும், ஆனா மத்த எந்த விஷயத்துக்காகவும் நீங்க குரல் கொடுக்க மாட்டேன்ற மாதிரி உங்களுடைய நிலைப்பாடு இருக்கின்றதை எங்களோட கட்சியினுடைய வந்து கூற்று வன்மையா கண்டிக்கிறோம். தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி பொதுச் செயலாளர் எஸ் சண்முகராஜா.